மகளே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் தோசைலாம் சாப்பிட்ருவோம் மகளே. நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு வெஜிடபிள் cheese toast நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டேன்னு. ஃபஸ்ட் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, தோசைக்கு தேவையான தோசை மாவே எடுத்து ஊற்றிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான வெஜிடபிள்லாம் சேர்க்குறாங்க. என்னென்ன வெஜிடபிள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வெங்காயம், முட்டைக்கோசு, குடமிளகா, பொடிசு பொடிசாக வெட்டி வச்சிருக்க கேரட்டு, பீட்ரூட் இதெல்லாம் எடுத்து போட்டுக்கிறாங்க. அதுக்கு மேலே கொத்தமல்லியும் போட்டுக்கிறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தான், உங்கள் வீட்டு பையனாக நினைச்சுன்னா சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான மூணு வகையான சாஸ்லாம் சேர்க்குறாங்க. என்னென்ன சாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான பட்டருமே எடுத்து மேலே வச்சுக்கிறாங்க. அதுக்கு மேலே டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ், அதுக்கு மேலே உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்லாம் வச்சு அதே மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க மக்களே. நல்லா தோசை போனால் நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அது வேகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, நல்லாவே வெந்து முடிச்சதுக்கப்புறம் அதை நல்லா ஒரு நாலு பீஸாவே கோடை போட்டு அதுக்கு மேலே சீஸுமே நல்லா மலைச்சாரல் மட்டுமே நல்லாவே துருவி போட்டாங்க. துருவி போட்டுக்கு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, நீள நீளமாக வெட்டி வச்சிருக்க கேரட்டையும் பீட்ரூட்டையுமே மேலே தூவி விட்டு அது ஃபைனல் டச்சா மேலே கொத்தமல்லியெல்லாம் தூவிட்டு நல்லாவே அதை நாலு பீஸாவே கட் பண்ணி அதை அப்படியே சுருட்டி சுருட்டி பிளேட்லையும் எடுத்து வச்சு மேலே சீஸ்லாம் போட்டு அப்படியே கையிலையும் எடுத்து கொடுத்தா மக்களே. சும்மா சாப்பிட்டு பார்க்க செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸுக்குனே நீங்களே சாக்கறிய ஃபிஃப்டி ருபீஸ் செல் பண்ணியிருக்கா. ஃபிஃப்டி ருபீஸ் ஒருத்தான் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கிட்டே அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஸோ பாய் கைஸ், பாய்.